அன்பிறை மக்களே, உங்கள் அனைவரையும் மரியமாதா தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலத்திலே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். இன்று உங்களுக்காக இறைவேண்டல் செய்வதோடு உங்களோடு சிலவற்றை பகிர்ந்து கொள்வதற்கும் ஆசைப்படுகிறேன். மார்க்கு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை கூறுவதை மனதில் இருத்தியவர்களாக, மனமாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள், இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள். நமது வாழ்க்கை ஒரு போராட்டமாக அமைந்திருக்கின்றது. நன்மைக்கும் தீமைக்கும், பொய்மைக்கும் உண்மைக்கும், இருளுக்கும் ஒளிக்கும், சாவுக்கும் உயிர்ப்புக்கும் இடையே நடக்கின்ற ஒரு போராட்டமாக அமைந்து கொண்டிருக்கிறது. நமது கடவுள் தனது சாயலில் நம்மை படைத்திருக்கின்றார். படைத்த கடவுள் நம்மை அன்பு செய்திருக்கிறார். நமக்கு சுதந்திரத்தையும் பொறுப்புணர்வையும் தந்திருக்கின்றார். எதையும் வலிந்து அவர் திணிப்பது கிடையாது. சுதந்திரத்தையும் பொறுப்புணர்வையும் ஒவ்வொரு மானிடருக்கும் கடவுள் தந்திருக்கிறார். பகுத்தறிவோடு மெய் உணர்வையும் கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். எனவேதான் இறைச்சட்டம் முப்பது பதினைந்தில் ஆண்டவர் இவ்வாறு கூறுவார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் என்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். எதை நாம் தேர்வு செய்கிறோம்? தொடக்க நூலிலே ஆண்டவர் கூறுவார், விலக்கப்பட்ட கனி தின்றால் சாவாய். பவுலடிகளார் ரோமியர்கள் திருமுகத்தினை சொல்லுவார், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுவார். அன்பிறை மக்களே, நாம் எதை தேர்வு செய்கிறோம்? நாம் எதர் எதனோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறோம்? எதனோடு சமரசம் செய்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். மனமாறுங்கள் என்று அழைப்பை தருகிறார். அழகியதொரு தவக்காலத்தை, தகுந்த காலத்தை நமக்கு தந்திருக்கிறார். மனம் மாறுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? நாற்பது நாட்கள் தவக்காலம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்றால், இந்த நாற்பது நாட்களில் நாம் மேற்கொள்ளுகின்ற தவ முயற்சிகள், பக்தி முயற்சிகள் நம்மை மனமாற்றத்திற்கு இட்டுச் செல்வனையாக இருக்க போகின்றனவா? சுதந்திரத்தையும் பொறுப்புணர்வையும் தந்த கடவுளுக்கு நாம் எப்பொழுதும் கடைசி வரையிலும் பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ்ந்து உண்மையின் பக்கம், நீதியின் பக்கம், உண்மையின் பக்கம், நன்மையின் பக்கம் வாழ்ந்து உயிர்ப்பின் மக்களாக வாழப் போகின்றோமா?
இயேசுடைய கல்வாரி பாடுகளை இந்த நாட்களில் தியானிக்கின்ற போது இயேசுடைய வழியில் செல்வதற்கும் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். இயேசுடைய வழி உண்மையான வழி, அதுவே வாழ்வு தருகின்ற வழி. இயேசு தன் சீடர்களை பார்த்து சொல்வார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன் நலம் துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொல்வார். அப்படி என்றால் இயேசுடைய வழி ஒருத்தல் வழி, தன் நலத்தை துறக்கின்ற வழி. இயேசுடைய வழி சிலுவையின் வழி, தன் துன்பத்தை ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு அவர் பின்னே செல்ல வேண்டும். இயேசுடைய வழி தன்னை ஈதல் வழி, மற்றவர்களுக்காக தன் உயிரை கொடுக்கின்ற வழி. பாவத்திற்காக தன் உயிரை கொடுக்காமல் பலருடைய மீட்புக்காக, நம்முடைய வாழ்வுக்காக, நல்வாழ்வுக்காக நம்மை அர்ப்பணிக்கின்ற காலமாக இந்த தவக்காலத்தை பயன்படுத்துவோம். கடவுளுடைய அருள் உங்களோடு என்றும் இருக்க உங்களுக்காக மன்றாடுகிறேன். இந்த போராட்ட உலகில் வலுவூட்டுகின்றவரை துணை கொண்டு நாம் தீமையின் பக்கம் நிலைப்பாடு எடுக்காமல் நன்மையின் மக்களாக வாழ்வதற்கு இந்த தவக்காலத்தில் அடியெடுத்து வைப்போம். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? வாழும் தந்தையே இறைவா, நாங்கள் மனம் மாறுவதற்கு தகுந்த காலத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். தகுந்த காலமான தவக்காலத்திலே தீமையின் சார்பாக நாங்கள் நின்று விடாமல் நன்மையினால் தீமையினை வென்றெடுக்கக்கூடிய நல்ல உள்ளத்தினை, மனத்திடனை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. இயேசுடைய வழியில், ஒருத்தல் வழியில், இயேசுடைய வழியில், சிலுவை வழியில், இயேசுடைய வழியில் மற்றவர்களுக்காக தன் உயிரை கொடுக்கின்ற அளவிற்கு எங்களை தயார் செய்ய அருள் உதவி தருவாயாக. ஆமீன்.